ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல புதன், சூரியன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க நண்பர்களே. சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் இன்றைய நாளை வந்து மாற்றிக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. அதுக்கு நீங்க சில சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க யார்கிட்டையும் எந்த விதமான வாக்குறுதிகளும் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நீங்க பேசக்கூடிய பேச்சு ஒவ்வொன்றுமே செலக்டிவாக கனிவாக இருக்கணும். அன்போடு எல்லாத்தையும் பேசுற மாதிரி இருக்கணுங்க. அப்படி அன்போடு பேசக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலை அப்படின்னா நீங்க பொறுமையாக நீங்கள் அமைதியாக இருந்துறது நல்லதுங்க. உங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. நீங்க வந்து பஞ்சாயத்துல ஏதாவது தகராறுகள் வந்து நடக்குது அப்படின்னா அதில் போய் நீங்க வந்து பிரச்சனை தீர்க்கறதுக்காக முயற்சிகள்லாம் மேற்கொள்ளாதீங்க. உங்க நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு அழகாக மாறுங்க. ஸோ நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்காதுங்க. அதனால பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரும். பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. இன்னைக்கு பணத்தை யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க. எந்த விதமான முதலீடுகளும் இன்னைக்கு மேற்கொள்வது உங்களுக்கு லாபகரமாக இருக்காது. அது நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பணத்தை வந்து எந்த விதமான இடங்களிலும் முதலீடுகள் பண்ணாதீங்க. சில பேர் ஆசை வார்த்தையை தூண்டி விட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து முதலீடு செய்ய வச்சு ஏமாத்துவாங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்க. எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். மனசுல தேவையில்லாத சிந்தனைகள் நிறைய வருங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு உங்க நீங்க உங்க பொழுதுபோக்குகள் மற்றும் உங்களது இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள்ல நீங்க கவனமா இருந்து இன்றைய தினத்தை வந்து நீங்க அழகாக மாத்திக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று இருந்து கொள்வது நல்லது நண்பர்களே. நீங்க எந்த விதமான முதலீடுகளும் செய்ய வேண்டாம். மேலும் நம்பிக்கை குறைவு மனதில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த சில வேலைகள் இருக்கும் இல்லையா, அந்த வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு அதில் எந்த விதமான இழுபறியான சூழ்நிலையும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு பொருந்துங்க. அதாவது உங்களது திருமண வாழ்க்கையிலும் பொருந்தும், காதல் வாழ்க்கையிலும் பொருந்தும், மற்றும் வியாபாரம், அலுவலக பணிகள், உங்க சமுதாயத்துல நீங்க நடந்து கொள்ளக்கூடிய விதம் எல்லாத்துலயுமே வந்து நீங்க இந்த விஷயங்களை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாங்க. பணத்தை ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. மனசுல தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மிக முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய அந்த பயத்தை வந்து நீங்க கண்டிப்பாக விட்டொழிக்கணுங்க. தேவையில்லாத ஃபியர்லாம் இன்னைக்கு வேண்டாம். தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களை பத்தி அதிகமாக யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு இன்றைய தினத்தை வந்து நீங்க சிறப்பாக மாற்றிக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மனது வந்து அமைதியாக இருக்க தியானம், யோகா போன்றவற்றை நீங்க செய்யலாம். மிக முக்கியமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. நீங்க அதுல மாட்டிக்காம இருக்கணும். கோபத்தினால் நீங்க சில சிந்திக்கக்கூடிய தன்மைகளை வந்து இழந்துருவீங்க. அதனால என்ன ஆகும்னா நீங்க தவறான சில முடிவுகள் எடுக்கவும் தவறான சில வார்த்தைகளை நீங்கள் பேசிடவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது ரெண்டுமே ஆகாது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமையாக கோபப்படாமல் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா அமைதுங்க. தியானம், யோகா போன்றவற்றை செய்து உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு அல்லது இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு இன்றைய தினத்தை வந்து நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை நீங்க மறந்துடாதீங்க, மனசுல வச்சுக்கோங்க. சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வீட்லயே முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு பிடித்தமான உணவுகளை நீங்க சாப்பிடலாம். வெளியில போய் சாப்பிட்றதெல்லாம் வேண்டாங்க. எந்தெந்த உணவுகள் வந்து உங்களுக்கு ஒத்துக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமோ அந்த உணவுகளை இன்னைக்கு மறந்தும் கூட நீங்க எடுத்துடாதீங்க. உங்க உடல் வலுவுக்கு மேல ஓவர் வெயிட்லாம் நீங்க தூக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதன் மூலமாக இன்றைய தினத்தை வந்து நீங்க ரொம்ப மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்க வந்து இன்றைய தினத்தை வந்து ரொம்ப சங்கடமில்லாத நல்ல சூழ்நிலை வந்து உங்க அலுவலக பணிகளிலும் வியாபாரத்திலும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரத்துல எந்த முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்வது இது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இந்த தினம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதாயம் கிடைக்காதுங்க. மற்றவங்க உங்களுக்கு டென்ஷன் பண்றாங்க அப்படின்னா நீங்களும் பதிலுக்கு வந்து ரிவெஞ்ச் பண்றேன், அதாவது பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு நீங்க எதுவும் தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாதுங்க. எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டம் முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை புதன்கிழமை காலை பத்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு சந்திராஷ்டம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. எனவே எந்த ஒரு காரியங்களாக ரொம்ப முக்கியமாக முடிவெடுக்கக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் நீங்க நாளைக்கு முடிவு எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதியாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க வேலைகள் வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள்லாம் டெலிவரி ஆகாம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது முதலாவது டார்கெட்டை நீங்க வச்சு செயல்படுங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் நினைச்சபடி சில எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் இழுபறியாக தாமதமாக கிடைக்கலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. வாக்குவாதங்கள் யார் கூடயும் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது உங்களுக்கு அணிகலனாக இருக்கணுங்க. குறிப்பாக அரசு சார்ந்த செயல்பாடுகள், கவர்மெண்ட் சார்ந்த செயல்பாடுகளை இன்னைக்கு கூடுதல் பொறுமையாக இருக்கணும். நீங்களும் வந்து யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் செய்யாம விதண்டாவாத பேச்சுக்களை எல்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. பொறுமையா நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு திடீர் பயணங்கள் மூலமாக ஒரு விதமான உடல் அசதிகள் ஏற்படலாம் உங்களுக்கு. இருந்தாலும் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களால் கால விரயம் ஏற்படுங்கிறத நீங்க மனசுல வச்சு செயல்படுங்க. நேரத்தை சரியாக மேனேஜ் பண்றதுக்கு, டைமிங்க்கு உங்க வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.